இன்றைக்கி மீனும் எறாவும் வாங்கியிருக்கோம். அதை மீனை குழம்பு வச்சுட்டு எறாவை வறுத்துக்கலாம். மீனும் எறாவும் கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். மீனையும் எறாவையும் கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. அதில் ஒரு நெய் மீன் தலையும் வாங்கியிருக்கோம். நல்லா பெரிய பெரிய துண்டாக வெட்டி வாங்கியிருக்கோம்.
சூப்பராக இருக்கு பாருங்க.
நெய் மீன் தலை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கங்க. அது குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும்.
வயிற்றுக்குள்ளே இருக்க சைஸ்.
அதையெல்லாம் சேர்த்து குழம்பு வச்சுக்கிட்டு எறாவை வறுத்துக்கலாம்.
இது ராட்டு.
முதல்ல எறாவை மசாலா தடவி வச்சுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை போட்டால் வாசமாக இருக்கும், போட்டுக்கலாம். பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு குழம்ப கூட்டி விட்டுறலாம். குழம்புக்கு புளியை ஊற போட்டிருக்கோம். அதை கரைசி வடிகட்டி எடுத்துக்கலாம். அதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு பொடி, மிளகு பொடி, கொத்தமல்லி இலைகள் போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம், கடுகு போட்டுக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை, பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் வதங்கிருச்சு. புளி தண்ணியில் கரைச்சி வச்ச மசாலையை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு வேண்டிய உப்பை சேர்த்துக்கலாம். மூடி போட்டுருவோம். இப்போ திறந்து பார்க்கலாம். கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போட்டுக்கலாம். ரொம்ப பேர் தலையை போட்டு குழம்பு வைக்க மாட்டாங்க. அந்த தலையை போட்டு குழம்பு வைக்க அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் பாருங்கள். அதில் நெய் மீன் தலை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. கிண்டி விட்டு உப்பு காரம் புளிப்பெல்லாம் இருக்கான்னு பார்க்கலாம். உப்பு காரம் எல்லாம் இருக்குது. இப்போ மூடி போட்டுடலாம். குழம்ப திறந்து பார்க்கலாம். இப்போ குழம்பு அவ்வளோ ஒரு மணம் அடிக்குது. இப்போ மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இப்போ மீன் குழம்பு ரெடி. அடுத்து ராட்டை பொரிச்சுக்கலாம்.
ஒரு தவாவை அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ மசாலா தடவி வச்ச இறாலை பொரிச்சுக்கலாம்.
கிட்ட.
திருப்பி விட்டுக்கலாம். எறாவும் ரெடி ஆயிருச்சு. மீன் குழம்பும் எறா பொரியலும் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க.